இரண்டு நாள் பயணமாக இன்று தமிழகம் வரும் பிரதமர் modi திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். மாலையில் மதுரையில் நடக்கும் சிறு குறு தொழிலதிபர்கள் டிஜிட்டல் மாநாட்டில் பங்கேற்கிறார். இரவு மதுரையில் தங்குகிறார். நாளை காலை தூத்துக்குடி செல்கிறார். குலசேகரன்பட்டினம் ஏவுகணை தளத்துக்கு அடிக்கல் நாட்டுகிறார். மதியம் திருநெல்வேலியில் நடக்கும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசி தமிழக பயணத்தை நிறைவு செய்கிறார். இதையொட்டி திருப்பூர், பல்லடம், மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் ஆங்காங்கே போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இப்போது modiயின் பயண திட்டத்தில் மதுரை மீனாட்சியம்மன் கோவிலும் சேர்க்கப்பட்டுள்ளது. இன்று மாலை மதுரை வீரபாஞ்சானில் நடக்கும் தொழிலதிபர்கள் மாநாடு முடிந்தது. இரவு ஏழு மணிக்கு ஹோட்டல் கேட்வே செல்கிறார் modi. அங்கு சிறிது நேரம் ஓய்வெடுப்பார். பின்னர் இரவு எட்டு மணிக்கு பசுமலை, பழங்காநத்தம், திருப்பரங்குன்றம் ரோடு, தெற்கு வெளிவீதி வழியாக மீனாட்சியம்மன் கோவில் செல்கிறார். அம்மன் சுவாமி சன்னதியில் தரிசனம் செய்துவிட்டு இரவு ஒன்பது பதினைந்து மணிக்கு நடக்கும் பள்ளியறை பூஜையில் பங்கேற்கிறார். ஏற்கனவே போன சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்துக்காக இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஏப்ரல் இரண்டாம் தேதி மதுரை வந்த modi பாரம்பரிய வேட்டி சட்டை அணிந்து மீனாட்சியம்மன் கோவிலில் ஒரு மணி நேரம் மேலாக தரிசனம் செய்தார்.